வணக்கம் மக்களே, இது நான் Random Verse. இன்னைக்கு நம்ம Diabolik Lovers அனிமையோட எபிசோட் 7 தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கொலைக்கு தெரிவிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம யூஇ தக்காளி எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்குமா. ஹே இங்கே பாரு, இந்த சக்கமாக்கி பிரதர்ஸ்ல ஒரு நீட் இருப்பான்ல, நீட்டா அதான் அந்த லூசரு, எப்போ பாரு தூங்கிக்கிட்டே இருப்பானே, அவன் யாரு? அவனா? அவன் தான் ஷூ. ஷூ தான் இருக்கிறதுலே சக்கமாக்கி பிரதர்ஸ்ல ஓல்டஸ்ட்டு. ஏன் இது எனக்கு தெரியவே தெரியாதா? என்ன என்ன லூசுன்னு நினச்சியா, இல்லை ஸ்டூபிட் நினச்சியா? ஏண்டா உனக்கு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஏன்டா என்கிட்ட அந்த கேள்வியை கேட்குற? இல்லை உன் மண்டையில் மூளை இருக்கா இல்லையா? மண்டையில் மூளை இல்லாமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு கொஞ்சம் கூட எதையுமே யூஸ் பண்ணவே தெரியாதா? இங்கே பாரு, நான் என்ன கேட்டேன்னா அவன் என்ன மாதிரி ஆளுன்னு கேட்டேன். ஓ அப்படி கேட்டியா? அவனை பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அவன் எப்போ பாரு தூங்கிக்கிட்டே இருப்பான், பேசவே மாட்டான். அதே மாதிரி எப்போ பாரு பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பான், அவ்வளோதான். ஓ அப்படியா? அப்போ அவன் உண்மையாலுமே நீட்டு தான் போல இருக்குது. ஓ சரி சரி, என்னமோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூமா பாட்டுக்கு கிளம்பி போயிடுவான். ஏண்டா இந்த கேள்வி உனக்கே தெரிஞ்சிருக்கு, பதிலும் தெரிஞ்சுக்கிட்டு எதுக்குடா இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குற? சரியான பைத்தியமா இருக்குங்க போல இருக்குது எல்லாருமே. அடுத்து இந்த ருக்கி உடனே, ஹே உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது அவேக்கனிங் வந்துச்சாடா? இல்லை எனக்கு வரலப்பா. ஆமாமா எனக்கும் வரல அப்படின்னு இந்த கோவும் அசூசாவும் சொல்லிட்டு இருப்பானுங்களா. ஒருவேளை இவளோட ரத்தத்தை நம்ம எப்ப பாரு குடிச்சுக்கிட்டே தான் இருக்கும், இன்னும் பத்தலையோ, இன்னும் நிறைய குடிக்கணுமோ? ஆமாமா குடிச்சு குடிச்சு அந்த பிள்ளைய சாகடிச்சிருங்க. அப்ப ருக்கி அவன் சின்ன வயசை நினைச்சு பார்ப்பான். அப்ப என்ன ஆகும்னா இவனுங்க எல்லாத்தையும் ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருப்பானுங்க போல இருக்கு. அப்ப அந்த ருக்கி வந்துட்டு, ஹீ வாங்கடா, நம்ம இங்கேயே அடைஞ்சு கிடக்க கூடாது, நம்ம தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொன்னோன்னே 4 பேரும் சேர்ந்து தப்பிச்சு போயிட்டு இருப்பானுங்களா. ஹீ அங்க பாரு அங்க பாரு, அந்த 4 பேரும் ஓடுறானுங்க, அவனுங்களை புடிங்கடா, அவனுங்களை ஓட விடக்கூடாது அப்படின்னு திரும்பி புடிச்சு கொண்டு வந்து ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருவானுங்க. ஹே இங்க பாரு, நீ தானே இவனுங்க எல்லாத்தையும் தூண்டி விடுற அப்படின்னு ருக்கியை பார்த்து ஒருத்தன் கேட்பான். சொல்றான், நீ தானே தூண்டி விடுற, ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு ஏதாவது பெருசா பண்ணணும், அப்பதான் நீ சரி வருவ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஏதோ ஒரு பெரிய கம்பியா பார்த்து சூடு வச்சு அவன் கால்லயும் எங்கேயோ போட்டுவானுங்க போல இருக்கு. பாவம் சூடு வச்சோன்னே அவன் ஒரு மாதிரி ரொம்ப சோகமா படுத்து கிடப்பானா. அந்த இடத்துக்கு யாரோ ஒருத்தன் வருவான். பார்த்தா நீல முடி வச்சிருப்பான், பார்க்கறதுக்கும் நல்லா இருப்பான். அப்ப அவன்கிட்ட ஏதோ ஒன்று பேசுவான். நம்மளுக்கு மியூட் பண்ணி போடுறானுங்க போல இருக்கு. அவன் என்ன பேசுறானே நம்மளுக்கு தெரியல, ஆனா ஏதோ அவனுக்கு உதவி பண்றான் போல இருக்கு. ஏன் கூட வா அப்படின்னு கூப்பிடுறான் போல. அதே மாதிரி கை நீட்டோன்னே இவனும் அவனை நம்பிட்டு கூட வந்திருப்பான். அதாவது அவர் நம்மளுக்காக எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கிறாரு, ஆனா இப்போ வரைக்கும் அவரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழவே மாட்டோம், நம்மெல்லாம் ஏன் இப்படி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரூக்கி சொல்லிக்கிட்டு இருப்பான். அடுத்து நம்ம யுஇயை காட்டுவாங்க. எங்கேயோ நடந்து போய்கிட்டு இருக்குமா, பார்த்தா சடனா அதுக்கு ஏதோ மயக்கம் வர மாதிரி இருக்கும். துபுக்கடி இருந்து பின்னாடி விழுக போயிடும், அப்படியே விழுந்து செத்துடு. ஆனா பார்த்தா இந்த யூமா வந்து அவளை பிடிச்சிருவான். ஐயோ என்னாச்சு, ஏன் ஆடிக்கிட்டே இருக்க, அனிமியாவா? ஆமாண்டா, நீங்களாம் ரத்தம் குடிச்சு கொடுத்தாண்டா எனக்கு மயக்கமா வருது அப்படின்னு அவன் மேலேயே திரும்ப போய் படுத்துக்கும். ஷா எரிச்சல் படுத்துறாளே இவ அப்படின்னு சொல்லிட்டு இவளை தூக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிருவான். என்னாச்சு என்னாச்சு யுமா, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற, நம்ம எங்க போயிட்டு இருக்கோம், சும்மா நச நசான்னு கேள்வியா கேட்டுட்டு இருக்காத, இங்க பாரு அமைதியா வரணும். ஓ இந்தா இங்கே தான் வந்திருக்கான்ல, இவன் என்ன எங்கே பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கான். சே இங்கே பாடுறான், இந்த ரிசு நீ என் வழியில் இருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம யூமா சொல்லுவான். ஏய் உனக்கு கேட்குதா இல்லையா அப்படின்னு பேங்கை தூக்கி போட்டோன்னே எப்படிடா கேட்கும், நான் தான் ஹெட்செட் மாட்டியிருக்கேன், சரியான பைத்தியமாக இருப்பான் போல இருக்கு. ஏய் மறுபடியும் நீ தானாடா? ஆ ஆமாம் நான் தான், இப்போ என்ன, எதுக்கு நீ இங்கே இருக்கிற அப்படின்னோடனே உடனே இந்த ஷூ வந்துட்டு நம்ம யூயை பார்த்துட்டு, சே நீ போயிட்டேன்னு தெரியும், ஆனால் இவனுங்க சைடு எடுத்துக்கிட்ட பத்தியா, ரொம்ப கேவலமான ஆள் தான் நீ அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருப்பான். ஏய் சரி உளர்னது போதும், தள்ளி போடா நீட்டு, நான் தான் முன்னாடியே வந்தேன், நான் நகர மாட்டேன். ஏண்டா நீ நடக்காம போனதுனால மூளை எதுவும் மழுங்கி போச்சா என்ன? எல்லாத்தையுமே இந்த உலகம் எல்லாமே உனக்கு தான் கொடுக்குதுன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா? தள்ளி போக மாட்டியாடா நீ? சரி கருமம், இதனாலதான்ப்பா எனக்கு இந்த அரிஸ்டோகிராட்ஸ்னாலே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி யூமா சொன்னோன்னே ஷூ எதையோ யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். ஓஹோ இப்போ எனக்கு புரியுது, அதாவது இவன் ஓ ஆளு தானே முன்னாடி, அதனால தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கியோ. அப்போ இப்போ பாரு, ஏய் பனிக்குட்டி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அவ கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். நான் எப்படா அவன் ஆளா இருந்தேன், ஏண்டா ஏன்ட்டு நீ கேட்க மாட்டல்லடா, டேய் அவனுங்கெல்லாம் என்ன கொன்னா கூட கண்டுக்க மாட்டானுங்கடா, யாரா நீங்கெல்லாம் அப்படின்னு நம்ம யூவி நினச்சிட்டு இருக்குமா. இந்த ஷூ பாட்டுக்கு எந்திரிச்சு நடந்து போக ஆரம்பிச்சிருவான். ஈ ஈ ஏற்கனவே நான் மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி இருந்தேன், ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ற, ஓ ஏன் ரத்தத்தை குடிச்சேன்னு கேட்குறியா? அது ஒன்றும் இல்லை, நான் உலகத்துக்கு ஒரு கருத்து தெரிவிக்க விரும்புகிறேன். அது என்னன்னா எல்லாமே இந்த அரிஸ்டோகிராட் கையில தான் இருக்குன்னு இவனுங்க நினச்சிக்கிறானுங்க, அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன், அதுக்காக வாடா ஏன் ரத்தத்தை குடிச்சேன் அப்படின்னு நம்ம யூஇ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப சின்ன வயசு ஷூ ஒரு இடத்துல உட்காந்துருப்பானா, ஹே யாரு நீ, அரிஸ்டோகிராட்டா? உன் ட்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது, எதுக்காக நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உன்ன மாதிரி பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் இது இடம் கிடையாது, என்னாச்சு தொலைஞ்சு போயிட்டியா அப்படின்னு ஒரு குட்டி பையன் அவன்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருப்பான். சரி உன்னை பார்த்தா தப்பான ஆள் மாதிரி தெரியல, இந்தா புடி அப்படின்னு அவன்கிட்ட ஒரு ஆப்பிளை தூக்கி போட்டுட்டு, இங்கே பார்த்தியா இந்த ஆப்பிள் எல்லாம் நானே விளை வச்சது தான், சாப்பிடு சாப்பிடு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்போ இந்த ஷூ உடனே அப்படியே ஸ்லோ மோஷன்ல அவனை திரும்பி பார்ப்பானா. யாருன்னு பார்த்தா நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கு, இந்த யூமா தான், இந்த யூமா தான் சின்ன வயசுலேயே அவன்கிட்ட பேசியிருக்கான் போல இருக்கு. நான் எட்ஜர்ப்பான் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லியிருப்பான். எட்ஜர்னோன்னே இவனுக்கு ஒருத்தன் குட்டியா நாய்க்குட்டி கொடுத்துருப்பாள், அவனா இருப்பானோ? ஓ இப்போ முன்னாடியே இவனுங்க ஃப்ரெண்டாக இருந்திருக்கானுங்க. அப்போ இந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் என்ன நினைப்பானா, ஓ அப்படின்னா இவன் தானா இத்தனை வருஷம் உயிரோட இருந்திருக்கிறானா, ஆமா இவன் மனுஷனா தானே இருந்தான், எப்படி வாம்பேரா மாறினா அப்படின்னு இவனும் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். அடுத்து நம்ம யூ எங்கேயோ தன்னந்தனியாக நடந்து போய்கிட்டு இருக்கும். இப்படிதான் தனியாக நடக்கிறது, அப்போ எவன்கிட்டயாவது மாட்டுறது, அவன் கழுத்துல இருந்து ரத்தத்தை உரியிறது, இதே வேலையாக தான் இருக்கும். ஆப்போசிட்ல இந்த ருக்கி நடந்து வந்துகிட்டு இருப்பான். நம்ம சொன்ன மாதிரியே இப்போ நடக்கும் பாருங்களேன். டக்குன்னு பார்த்தா யூயோட கையை பிடிச்சி இழுத்து கழுத்துல இருந்து ரத்தத்தெல்லாம் குடிக்கலான்னு போகும்போது அவனுக்கு என்ன ஆகுமோ தெரியல, அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான். டக்குன்னு யூய மூஞ்சிய வேற ஒரு 5 நிமிஷம் பார்ப்பான்.
என்ன யோசிப்பானோ தெரியல, ரத்தத்தை குடிக்கவே மாட்டான். உடனே யூ என்னாச்சு ரூக்கி, கவலைப்படுது போல இருக்கு, இவன் ரத்தத்தை குடிக்காம விட்டுட்டானே, என்ன இருக்கும் இவனுக்கு, ஏதாவது மனநோய் வந்திருக்குமா அப்பெல்லாம் யோசிக்கும் போல இருக்கு. அதுக்குள்ள பார்த்தா இந்த ருக்கியும் ஆச்சரியமா பார்த்துட்டு இந்த யூஇ அங்கேயே விட்டுட்டு அவன் பாட்டுக்கு அங்கிட்டு நடந்து போயிடுவான். அங்கிட்டு தனியா போயிட்டு என்ன யோசிப்பானா, நம்ம ஆடம் ஆயிடுவோமா நாங்கெல்லாம், இல்லை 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 கண்டிப்பா நாங்கள் ஆடம் ஆகணும், ஆடம் ஆகியே தீரணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பான். என்ன ஆடம்னு பேசுறாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனரா.